அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இப்போ அரை கிலோ வெல்லத்தில் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம ஒரு கொதி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பூரணத்துக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி வச்சிடலாம். இது ஆறட்டும். ஒரு 150 கிராம் வேர்க்கடலையை எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ தோல் நீக்கி மிக்சியில் போட்டு விப்பர் பட்டனில் கொர கொரன்னு அரைச்சி அதை எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்ல முத்துன தேங்காவாக ஒன்று எடுத்து அதை துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி முத்துன தேங்காவை நம்ம எடுக்கும்போது பூரணம் சீக்கிரம் வீணாக போகாமல் இருக்கும். 10 ஏலக்காவை தட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வடிகட்டியில் வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து மண் அழுக்கெல்லாம் இருந்தால் வெல்லத்தில் சேராது அந்த அழுக்கெல்லாம். அதனால் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த வடிகட்டின வெல்லத்தோடு நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் துருவலை அதில் போட்டு வெல்லமும் தேங்காய் துருவலும் நல்லா வேகட்டும். அப்போ தான் அந்த பூரணம் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இப்போ நம்ம தட்டி வச்ச ஏலக்காவை இதில் சேர்த்துடலாம். ஏலக்காய் வந்து பெரிய ஏலக்காவாக இருந்தால் ஒரு 5-6 போதும். சின்ன சின்ன ஏலக்கான்றதுனால ஒரு 10 போட்டிருக்கேன். ஒரு 2 நிமிஷம் இது நல்லா கொஞ்சம் அந்த அந்த தேங்காவும் வெல்லமும் நல்லா சேர்ந்து வேகட்டும். அதே டைமில் இப்போ நம்ம ஒரே ஒரு கல் அளவுக்கு கல் உப்பு போடுறோம். ஏன்னா இனிப்போட சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரே ஒரு கல் அளவு நான் இப்போ வந்து கல் உப்பு போடுறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொர கொரப்பான அந்த வேர்க்கடலை பொரியை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதில் என்ன ஸ்பெஷல்னால் ஒரே வீடியோவில் 2 பூரணம் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா பூரணம் கொதித்து நல்லா ஒரு சுண்டி கரெக்டான பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அதில் பாதி அளவுக்கு எடுத்து வேறு ஒரு கடாயை ஸ்டவ் ஆன் பண்ணி அதை சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த கடாயையும் இப்போ இதுலேருந்து பாதி அளவுக்கு எடுத்து அந்த பூரணத்தை அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணினதோட நீங்கள் இப்போ என்ன செய்கிறீங்கன்னா நம்ம பொடிச்சு வச்சுருக்க வேர்க்கடலை பொடியை போட்டு ஒரு அரை நிமிஷம் மட்டும் கிளறி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப நேரம் நீங்கள் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா கல் பதம் ஆகிடும். அதாவது கடலை மிட்டாய் அளவுக்கு நம்ம கல் அழுத்தமாக போயிடும். அதனால் ஒரு அரை நிமிஷம் மட்டும் கிளறிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸு உங்களுக்கு. இப்போது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அரை நிமிஷம் அளவுக்கு கிளறி விட்ட பிறகு ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இதை கூல் பண்ணிவிட்டு கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்க வேண்டியதான். கொஞ்சம் சூடு ஆறின பிறகு நீங்கள் பிடிச்சி கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ண வேண்டியதான். 2 பூரணம் ஒரே வீடியோவில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணுற அதே நிமிஷம் இப்போ தேங்காய் பூரணம் பக்கத்தில் இருக்கிற அந்த கடாயும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரெண்டுத்தையும் சூடு ஆறின பிறகு எப்பயும் போல் கொழுக்கட்டைக்கு நம்ம மாவு ரெடி பண்ணி இதை ஸ்டஃபிங்காக யூஸ் பண்ண வேண்டியதான். இப்போ இதோட ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட வேண்டியதான், இதோட ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ 2 பூரணம் ஒரே வீடியோ.